Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். ஷாப்பிங் வீடியோலேயே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குழந்தைங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக போவோம். அது எவ்வளோ காசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து காசை பார்க்கவே மாட்டோம். கால் வலியை பார்க்க மாட்டோம், உடம்பு வலியை பார்க்க மாட்டோம். என்னென்னா நம்மளோட குழந்தையோட சந்தோஷத்தை மட்டுமே தான் பார்ப்போம். ஸோ அந்த சந்தோஷம் என்னன்றதை நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க. இன்றைக்கி நான் என்ன ஷாப்பிங் பண்ண வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஹர்ஷிதாவுக்கு வந்து ஊஞ்சல் வாங்கணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். வண்டி எடுத்துகிட்டு வரதுனால காய் மட்டும் வாங்கிட்டு போயிட்டேன். இன்றைக்கி வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கனால சரி ஓகே, கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து ஊஞ்சல் வாங்கியே ஆகணும். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆசை, எனக்கே ரொம்ப ஆசை. அது என்னோட கதையை அப்புறம் சொல்கிறேன். சரி பாப்பாவுக்காவது வாங்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம். இது என்ன மாலுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிராகன் மார்ட்டு. இது வந்து துபாயில் இருக்கிற டிராகன் மார்ட்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ராசல் சிட்டி பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே உள்ள ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ரேட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஊர்லலாம் இப்படி கடைங்களில் வந்து ரேட் கம்மி பண்ணி பேசி வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி பேரம் பேசி அதே மாதிரி இங்கேயும் வாங்கலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த சேர் வாங்குறது, சாரி ஊஞ்சல் வாங்குறதுக்காக வந்தேன் இல்லையா. ஒரு கடையில் மட்டுமே நான் வந்து டக்குன்னு எந்த ஒரு பொருளுமே நான் வாங்க மாட்டேன். ஒரு ரெண்டு மூணு கடையில் வந்து ரேட்டு பார்த்துக்குவேன். அதுக்காக வந்து ஒரு நாலஞ்சு கடை ஏறி இறங்குவேன், எப்படி ரேட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பேன். பட் ஆனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கடையில் வந்து ரேட்டு வந்து எழுபது திராம் சொன்னாங்க. சரி ஓகே, இன்னும் ரெண்டு மூணு கடையில் கேட்டு பார்த்துட்டு ரேட்டு எப்படி தகுந்த மாதிரி இருக்கா அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இந்த இடையில இடையில பார்த்திங்கன்னா இந்த மாலில் வந்து ஷாப்பு வச்சுருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் வந்து வச்சுட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து சாம்பிளுக்காக வச்சுது. நான் வந்து எப்போ போனாலும் இந்த மாதிரி எடுத்து பாப்பாவுக்கு வந்து கொடுப்பேன், நானும் சாப்பிடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷாப்பில் தான் வந்து ஊஞ்சல் இருக்கும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா சொன்னாங்க. ஃபஸ்ட்டு கடையில் எழுபது ரூபா சொன்னாங்க, இந்த கடையில் அறுபது ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து ஃபிஃப்டிக்கு கேட்டோம், பட் ஆனால் கிடைக்கலன்ட்டாங்க. இல்லை அப்படின்னாங்க. சரி ஓகே, இன்னும் ரெண்டு கடையில் பார்ப்போம் அப்படின்றதுக்காக இன்னும் ரெண்டு கடைக்கு போயிட்டுருக்கேன். இந்த கடையில் போயிட்டுருக்க சமயத்தில் தான் நான் வந்து இடையில இருக்கிற ஷாப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கடையெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பெரிய சைனா மாலு. எல்லாமே பார்த்திங்கன்னா சைனா ப்ராடக்ட் தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சில மால்லாம் இங்கே நிறைய பெரிய பெரிய மால்ஸ் இருக்குது. ஆனால் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மளால் வாங்க முடியாது. ஆனால் இந்த கடையில் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். ரேட்டு நம்ம வா கேட்டு வாங்குறதுனால கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும்னு கூட வச்சுக்கோங்களேன்.
இந்த கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் அந்த டிராகன் மார்ட் உள்ளாரியே தான் ஒரு ஷாப் இருக்கும். இங்கே ஆனால் ரேட்டு குறைக்க மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. திங்ஸ் எல்லாமே எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வாங்கினேன். சில்வர் ஸ்பூனும் மர ஸ்பூனும் வாங்கினேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு ஸ்பூன் வந்து மூணு ரூபான்னு வாங்கினேன். ரெண்டு வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய இந்த குட்டி குட்டி திங்ஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய கிச்சன் டூரில் பார்த்துருப்பீங்க, இந்த குட்டி செஃப்பு, அப்புறம் அந்த மினிட்ஸ் கிச்சனோட லோகோ, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இங்கே தான் நான் வாங்கினேன். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி தான் நான் வாங்கினேன் இந்த செஃப்பெல்லாம். இந்த மாலில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த பேண்ட்டு நம்ம வீட்டுக்கெலாம் போட்டுக்கோம் இல்லையா, நம்ம வந்து சும்மா கீழே கடை வரைக்கெலாம் போகிறதுக்காக இங்கே வந்து நைட்டி போட்டுட்டு கீழே எல்லாம் இறங்க முடியாது இல்லையா, அதனால் வந்து சும்மா ஒரு டிஷர்ட்டு, அப்புறம் வீட்டுக்கு போட்டுக்கிற பேண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே வாங்கலாம். பத்து திராம் இருபது திராமுக்கெலாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கிளாத்து பார்த்தீங்கன்னா கிளியவே கிளியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்பூன் வாங்கினேன். இதான் வந்து அஞ்சு திராமுங்கிறது இந்த ஒரு காசுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல்னோடனே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. என்னோட ஒரு குட்டி ஸ்டோரியை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிறப்பெல்லாம் எனக்கு இப்போவும் எனக்கு வந்து ஊஞ்சல் ஆடணும்னு எனக்கு அவ்வளோ ஆசை. இந்த மூங்கில் ஊஞ்சல் இருக்குங்க இல்லையா, அதில் வந்து இந்த போர்ட்டிக்கோ அந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா அதில் வந்து மாட்டி விட்டு ஊஞ்சல் கொஞ்சம் நேரமாவது ஆடணும்னு எனக்கு அவ்வளோ ஆசை. சரி ஓகே, நம்ம அங்கே போனோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் செய்யணும்னு எனக்கு சில நிறைய ட்ரீமெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம அங்கே போனால் இருக்கணும்னா. அந்த மாதிரி எனக்கு இது ஒரு ட்ரீமு, ஊஞ்சல், அந்த மூங்கில் கூட அந்த ஊஞ்சல் வாங்கி அதில் ஆடணும்னு. எனக்கு என்ன ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிறப்பெல்லாம் எனக்கு நல்ல ஆசை, எனக்கு ஊஞ்சல் ஆடணும் அப்படின்னு. எங்கள் வீடு வந்து குட்டி வீடு தான், ரொம்ப சின்ன வீடு. அப்போல்லாம் வந்து கூரை வீடு தான். எங்கள் அம்மாச்சி வீடு வந்து நல்லா பெரிய வீடு, மாடி வீடு. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கம்பூர் இருக்குங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் கிராமம். அவங்க அம் எங்கள் அம்மாச்சி வீடு பெருசு. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கொட்டம்னுவோம் இல்லையா, மாடு கட்டுற இடம்லாம், அதெல்லாம் வந்து நல்லா பெருசாக இருக்கும். அதில் வந்து எனக்கு வந்து எங்கள் அண்ணன் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, இந்த பூவரசம் மரத்தில் வந்து எனக்கு வந்து ஊஞ்சல் கட்டி கொடுத்தாங்க, கயிறு எடுத்து ஊஞ்சல் கட்டி கொடுத்தாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை, அடி மட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து கட் பண்ணி அழகாக சீவி அதில் வந்து வச்சு கொடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து உட்காந்தோம்னா ஒரு சைடு வந்து சும்மா அப்படி லைட்டாக இறங்கிக்கிட்டே வரும். ஏன்னா அந்த மட்டை வந்து அவ்வளோ மொத்தமாக இருக்கும், ஒரு சைடு இறங்கிட்டே வரும். இப்படியே விளையாண்டுக்கிட்டே இருக்கப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வேகமாக ஆட்டி விட்றப்ப பார்த்தீங்கன்னா மட்டை தனியாக நான் தனியாக போய் விழுந்துட்டேன். அது ஒரு இன்சிடெண்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாச்சி, நான் அதுலேயே நான் விளையாடுறேன்னு எங்கள் அம்மாச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த மட்டையை ரெண்டாக கட் பண்ணி அடுப்பில் வச்சு எரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த்துலலாம் வந்து இந்த லீவ் விட்டா அம்மாச்சி வீட்டுக்கெலாம் போவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்சிடெண்ட்டு. அதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாச்சியெல்லாம் வந்து மாடு ஓட்டிகிட்டு வயலுக்கு போயிடுவாங்க. நம்ம வந்து அந்த டைமில் மதியான டைம்லலாம் ஃப்ரீயாக தானே இருப்போம். அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் டயர் இருக்குங்க இல்லையா, சைக்கிள் டயரு, அந்த டயரை வந்து எடுத்துக்கிட்டு சைக்கிள் ஓட்டுவேன் நான். இந்த குச்சியில் வச்சுக்கிட்டு ச வண்டி ஓட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்போ மத்தியான டைமில் ஒரு வீட்டில் வந்து ரெண்டு டயரை சேர்த்து ஊஞ்சல் அதில் கட்டி பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க, அங்கே ஊர் பிள்ளைங்கள்லாம். உடனே எனக்கும் ஒரு ஆசை வந்துடுச்சு. எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். உடனே ரெண்டு டயர் எடுத்து நானும் அதே மாதிரி கட்டி, எங்கள் அண்ணன் வந்து பூவரசம் பூசர மரம் இருக்கு இல்லையா, அதில் கட்டி விட்டாங்க. நான் என்னோட இதுக்கு என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இதை கட்டி பக்கத்துலேயே எனக்கு எட்டுற மாதிரி முருங்கை மரம் பக்கத்தில் இருந்துச்சு எங்கள் அம்மாச்சி வீட்டில், அதில் வந்து மாட்டி விட்டுட்டு இப்படி உட்காந்து ரெண்டு ஆட்டு தான் ஆட்டினேன் பாருங்க. ஆட்டின கையோட மூணாவது ஆட்டில் போய் டொம்முன்னு விழுந்தேன் பாருங்க. அந்த கிளை அப்படியே முறிஞ்சுக்கிட்டு கீழே விழுந்துருச்சு. எங்கள் வீட்லையா ஒரே திட்டு. நான் அடி வாங்கியிருக்கேன்னு கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் நல்லா திட்டு வாங்கியிருக்கேன் எங்கள் அம்மாச்சிக்கிட்ட. ஏன்னா வந்து அப்போ வந்து பூ பிஞ்சுமா அவ்வளோ இருந்துச்சு, அந்த கிளையோட முறிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவ்வளோ திட்டு வாங்கினேன். எனக்கு வந்து அந்த ஊஞ்சல்னால் அவ்வளோ ஒரு ஆசை. சரி நம்ம இல்லாததெல்லாம் வந்து பாப்பா வந்து கொஞ்சம் இதாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக பாப்பாவுக்கு வந்து செட் பண்ணி கொடுத்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊஞ்சலில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நான் எப்படி செட் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து பின்னாடி கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் கிடைக்கும். நம்ம இப்போ இந்தியாவுக்கு வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறோம் இல்லையா, அப்போ வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். நம்ம ஊருங்களில் கிடைக்காத திங்ஸ் வந்து இங்கே கிடைக்கும். இந்த மாடு பாருங்களேன், இந்த மாடு வந்து நம்ம ஊர்லேயே கிடைக்கும். இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பாருங்கள். குட்டி இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து கிட்ஸுக்கு தேவையான விஷயங்கள் தான் நான் வந்து கவர் பண்ணியிருப்பேன். நிறைய விஷயம் பாருங்களேன். இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. நம்ம வந்து ரேட்டை வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். இந்த கிளி பார்த்தீங்கன்னா சென்சார் மாதிரி நம்ம இப்படி இப்படி கை ஆட்டினோம் அப்படின்னா அப்படியே அசல் கிளி கத்துற மாதிரியே கத்துது ரெண்டு கிளியுமே. இது எவ்வளோன்னு கேட்டேன், நாற்பது ரூபா. பட் ஆனால் ரேட் வந்து கேட்டோம் அப்படின்னா குறைச்சி தருவாங்க. லாஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டேன், தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, ஊருக்கு போகிறப்ப தான் இந்த மாதிரி வாங்கிட்டு போகணும் அப்படின்ட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பூனையும் பாருங்களேன், இதுவும் சென்சார் தான். நம்ம கை எங்கே கொண்டு போனோம் அப்படின்னா பூனை மாதிரியே தலையாட்டுது பாருங்கள்.
இந்த மாதிரி நாற்பது ரூபாய் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த சைனா மால்லையும் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதாவுக்கு வந்து ஒரு நாய்க்குட்டி கண்டிப்பாக வாங்கியே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா குழந்தை அப்படியே ஏங்கிட்டு இருக்கிறப்ப பார்த்து பார்க்குறது நல்லாவா இருக்கும் அப்படின்ட்டு பாப்பாவுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், நீ வந்து வாங்கி ரொப்பி வச்சுக்கிட்டே இருக்க அப்படிம்பாரு. அப்புறம் நான் சொல்லுவேன், இப்போ எல்லாம் உடைக்காதது அப்புறம் எப்போ குழந்தை உடச்சி விளையாட போகுது, பரவாயில்ல அப்படின்ட்டு வாங்கிடுவேன். இது பாருங்களேன் எவ்வளோ ஃபவுண்டைன் இருக்குன்னு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு கம்மி பண்ணி வாங்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அப்படியே அந்த செவுத்துல மாட்டி வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அப்படியே செவுத்துலேருந்து ஃபவுண்டைன் வர மாதிரி அந்த செவுத்து சைடெல்லாம் பாருங்களேன், ஃபவுண்டைன் வந்து அப்படியே மாட்டி விட்டுருக்க மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. இது எல்லாமே அதுலேருந்து தண்ணி கொட்டுது. லைட் செட்டிங்கோடு இருக்குது பாருங்களேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து நம்ம வந்து லைட்டிங்ஸ் எதுவும் வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தால், இந்தியாவுக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து லைட்டிங்ஸ்லாம் வாங்கினீங்கன்னா ரொம்ப குவாலிட்டி நல்லாயிருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து ஃப்யூஸ் போகாது. நம்ம வந்து இங்கேருந்து பேக்கிங் பண்ணி நல்லா கரெக்டாக எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு தேவையான கிச்சன் இந்த டேபெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இங்கே வாங்கிட்டு போனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஹர்ஷிதாவுக்கு வந்து அப்படியே பாவம் போல புள்ள பார்த்துக்கிட்டே இருந்துச்சா, ச்சே போடா அப்படின்ட்டு அப்புறம் இந்த நாய்க்குட்டி வாங்கினேன். ஆக்சுவலாக இந்த நாய்க்குட்டி வந்து பதினஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க, பத்து ரூபா பத்து கிராம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரேட் கேட்டோம் அப்படின்னா பத்து ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குவா அது அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அப்புறம் பசங்களுக்கு வேண்டிய காரு இது எல்லாமே அங்கே ரேட் கம்மி பண்ணி வாங்கலாம். அப்புறம் இங்கே வந்து மெயினாக வந்து பேகு செக்ஷன் தாங்க நிறைய இருக்கும். பேகு, பர்ஸு இந்த மாதிரி. நான் வந்து ஒரு டைம் வந்து வந்த புதுசில் நான் வாங்கியிருக்கேன். பட் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற பேக் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மொத்தமாக இருக்கிற பேக் வந்து இங்கே உள்ள ஸ்டைலுக்கு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்கு ஆனால் அது பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த சைடெல்லாம் பாருங்கள், குட்டி கப்பன் சாசரு, கிச்சனுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மி பண்ணி வாங்கலாம். இங்கே எல்லாமே பொம்மைங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபைனலாக வந்து ஒரு கடையில் வந்து சிக்ஸ்டி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது கிராமுக்கு நாங்கள் கேட்டோம். அப்புறம் உடனே ஓகே அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. பாப்பாவோட சேர் வந்து ஐம்பது ரூபா, ஐம்பது கிராமு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் ஐயோ நாற்பது ரூபாய்க்கு கேட்டிருக்கலாமோ, ஐம்பது ரூபான்னொடனே ஓகே சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வேறு என்ன பண்ணுறது, கேட்டாச்சு, இனிமேல் அவங்க வந்து இது பண்ணுவாங்களா சரின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் ஹர்ஷிதாவுக்கு வந்து இந்த நாய்க்குட்டி வாங்கினேன், அதில் இஷ்டமே இல்லை. அப்புறம் இந்த பலூன் பார்த்துட்டு ஒரே ஆசை, அதை அப்படியே பார்த்துட்டே இருப்பாள். சரின்ட்டு அப்புறம் ஓகேன்ட்டு பத்து திராம வாங்கியாச்சு. இந்த இதுவும் வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா காரில் வந்தோடனே அந்த லைட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரே ஆட்டம், பலூன் பலூன். ஹர்ஷிதாவுக்கு வந்து பலூன்லாம் ரொம்ப பிடிக்கும். சரின்ட்டு பாவம் குழந்தை வீட்டுக்குள்ளேயே இருக்கா, ஏதாவது கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணுங்க சொல்லுங்கள். அதனால் பாப்பா வந்து இப்படி ஏதாவது என்ஜாய் பண்ண விட்டுருவேன். பாப்பா பாருங்கள் அவ்வளோ சந்தோஷப்படுறா பாருங்களேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பாப்பா பாப்பாவை பார்த்து.
இதுதான் வந்து நம்ம மேலே மாட்டுறோம் இல்லையா, அந்த ஊக்கு கொண்டின்னுவோம் இந்த ஊக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் வந்து வீடு கட்டும்போதே அந்த இது இருக்கும். பட் ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி வாங்கி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம மேலே ஏற்றினோடனே பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து விரிஞ்சுக்கும், வெளியில் வராது, இந்த மாதிரி இருக்கும்.
இந்த சேர் தான் நான் வந்து கட் பண்ணிவிட்டு சரி ஊஞ்சலாக ஃபிட் பண்ணலாம் அப்படின்னேன். அப்புறம் வேணான்னவும் அப்புறம் இது வாங்கியாச்சு. இந்த ரேட் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி கிராம்ஸு. இது வந்து ஒரு மூணு நாலு வயசு உள்ள குழந்தைங்க வந்து தாராளமாக உட்காரலாம். ரொம்ப வெயிட்டாக உள்ள குழந்தைங்க வந்து உட்கார முடியாது. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டி இருக்குது, பட் ஆனால் ஸ்ட்ரென்த் இல்லை, வெயிட் தாங்காது. ஒரு மூணு நாலு வயசு வரலும் உட்காந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து ஊஞ்சல் வந்து மேலே வந்து அந்த இது ஊக்கு வந்து ஆள் வச்சு தான் நாங்கள் வந்து ஃபிட் பண்ணோம். அதுக்கு வந்து ஐம்பது கிராம் கேட்டாங்க. அதுக்கு வந்து ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஹோல் போட்டு அது பண்ணிட்டாங்க. போடும்போது ரொம்ப கவனமாக மேலே ட்ரில்லிங் போடும்போது கவனமாக போடணும். ஏன்னா வந்து அதில் வந்து இந்த சீலிங் கம்பி இருந்துச்சு அப்படின்னா இறங்காது. அதை அப்படி சப்போஸ் இல்லைன்னா அந்த ஹோலை விட்டு பக்கத்தில் உள்ள ஹோலில் போடுங்க. ஏன்னா எனக்கு வந்து பாப்பா வந்து குழந்தையா இருக்கும்போது நான் வந்து பழைய வீட்டில் இந்த மாதிரி நான் போட்டு பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருந்திருக்கு. நல்ல வேளை அது பார்த்தீங்கன்னா பாப்பா ஆட்டிக்கிட்டே இருக்கிறேன், தொம்முன்னு கீழே விழுந்துருச்சு. நல்ல வேளை அப்படியே கையில் பிள்ளைய பிடிச்சிட்டேன். அப்போ வந்து தனியாக அந்த இது கீழே விழுந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து ஆள் நான் சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கி ஃபிட் பண்ணுறவங்களா இருந்தால் அந்த ட்ரில்லிங் மிஷின் வச்சுருக்கவங்கள கூட்டிகிட்டு வந்து ஆள் வச்சு போட்டிங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக போட்டுருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மினிட்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.